கடைசியா நீங்க கையில எடுத்த மெடிக்கல் மாஃபியா கேஸ் அது முடிஞ்சிட்டதா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இனிமேல் தான் இன்னும் பெருசா நடக்க போறதா தகவல் வந்திருக்கு.
என்ன மேடம் சொல்றீங்க?
ஆமா ருத்ரா, ஒரு பெரிய மெடிக்கல் ஸ்கேம் கூடிய சீக்கிரமாவே நடக்க போறதா எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அத பண்ண போறது யாரு, எப்படி பண்ண போறாங்க, இது எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிச்சாகணும். இத மட்டும் நம்ம தடுக்காம விட்டுட்டா ஒரு பெரிய டிசாஸ்டரே கிரியேட் ஆகும். இதுக்காக நாங்க ஒரு ஸ்பெஷல் ஸ்குவாட் அரேஞ்ச் பண்ணிருக்கோம். அந்த ஸ்குவாடை கரெக்டா லீட் பண்றதுக்கு எக்ஸ்பீரியன்ஸான அதே சமயம் ஸ்பான்டினைஸா முடிவெடுக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஆபீசர் எங்களுக்கு தேவை. உங்களுடைய சஸ்பென்ஷன் பீரியட் முடியறதுக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்கு. அதுக்கப்புறம் திரும்பவும் நீங்க Duty-ல Join பண்ணணும். எங்க ஸ்குவாட்ல ஜாயின் பண்ணி நீங்க அதை லீட் பண்ணணும். அதனால தான் நான் உங்களை நேர்ல பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன். நீங்க இப்பவே உங்க முடிவை சொல்லணும்னு அவசியம் இல்ல. டைம் எடுத்துக்கோங்க, நாளைக்கு கூட சொல்லலாம்.
மேடம் ஒரு நிமிஷம். நான் அந்த மெடிக்கல் ஸ்கேமை கண்டுபிடிக்க போய் தான் நான் என் குழந்தையவே இழந்தேன். அப்படிப்பட்ட ஒரு தப்பு இன்னொரு தடவை நடக்கக்கூடாது மேடம். நான் தெரிஞ்ச இதை நடக்க விட்டா என் குழந்தை என்னை மன்னிக்க மாட்டா. அவளுக்காக தான் நான் திரும்ப போலீஸ் யூனிஃபார்மே போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிருந்தேன். ஆனா இப்போ அவளுக்காகவே நான் திரும்பவும் யூனிஃபார்ம் போடணும்னு முடிவு பண்ணிட்டேன் மேடம். நான் உங்க டீம்ல ஜாயின் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் மேடம்.